சிங்கம் கத்துதுங்க. அப்பா என்னடா இப்படி கத்துது? சும்மா. ஏய் அதான்டா தேவரா, அங்க பெண் சிங்கம் இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நான்லாம் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் சிறுத்தைய பாக்குறேங்க. ஆ ஏய் ஏய் கை குடுறா கை குடுறா கை குடுறா கை குடுறா கை குடுறா தாங்க போல. ஏய் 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 சொல்லிட்டு காட்டுறான் பாலு. என்னடா இப்படி? ஏய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Mysore ல தாங்க இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா ஜூவை பார்க்க வந்திருக்கோங்க. சவுண்டு பேடாங்க ஒரு பேர். அடுத்து பாருங்க, நம்ம ஊர் லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிளிகள் எவ்வளோ கட்டக்கையப்பா. இது நல்லா இருக்குடா, வெள்ளை மயில். இதுவும் தான்டா, அங்க போடுறா. என்னடா இது போசு கொடுக்குதோல நம்ம வீடியோ எடுக்கிறோன்ட்டு. ஆ ஏன் அதை போய் சவுண்ட் விட்டுக்கிட்டு தேவையில்லாத? ஆ எல்லாம் பிசுரே தட்டல. ஏய் டக்கு சக்கையா இருக்குடா. இது என்னடா வாத்துது? இது வாத்தா வேற என்ன வாத்தா பாரு. எலி நோண்டி வச்சிருக்கு, கொட்டை வட்டிச்சு வச்சிருக்கு. என்ன வாத்துது?
ரெட்டி செல்டக்
ரெடிஸு
செல் டக்கு டக்கு தான் அதுக்கு ரெட்டின்னு தான் ரெடி ரெடி ஆறு ரெடி செல் டக் செல்லுனா ஓடு ஓடு மாதிரி இருக்கு மேலே.
ஆ ரெடி. ஆ ஆ மண்டை ஓடு மாதிரி தான் இருக்கு.
செல்லுனாலே ஓடு.
அழகா இருக்குப்பா பாக்க,
ரெடி செல் டக்
வித்தியாசமா இருக்கு.
சைக்கோலஜி
என்ன டச்சு, என்ன வாட்டமா நிக்குது போடுறது. ஆ மயில் போல பொண்ணு ஒண்ணு அருமையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் டூர் வந்து என்ஜாய் பண்ணணும், இந்த மாதிரி ஷூவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சாய் விஜயா Tourist அதை வந்து ஃபாலோ பண்ணிக்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தனி நபராக இருந்தாலும் சரி, இல்லை கூட்டு நபராக போனாலும் சரி, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான ப்ரைஸ் வந்து மிகவும் பிலோவாக தான் இருக்குது, ரொம்ப லோவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த விதத்துலையும் அச்சப்பட வேணாம். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்கப்பா. அருமையாக இருக்குது, நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இவங்க வந்து சைக்கோ சைக்கோ பொட்டட்டோ.
வேணும்னா வாங்க, இல்லைன்னா விடுங்க.
ஏய் இங்க வர்ற கிளிய வர்றா.
இவங்களோட இவங்க அறுபது வருஷம் உயிரோட இருப்பாங்களாம்.
அறுபது வருஷமா? இது என்னடா கொண்ட கிளியே?
இது பேர் சல்ஃபர் கிறிஸ்டட் கொட்டேட்டோவாம்.
என்ன கொட்டைட்டாவோ இங்கிட்ட. அது மண்டையில ஒரு கொம்பு மாதிரி இருக்கு பாருங்க, அருமையா இருக்குங்க அது பார்க்கவே. ஆ அடுத்து போமாப்பா. அந்தாண்ட என்ன இருக்கு? அதுதான் வெள்ளை மயில் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இது என்ன? ஏய் ஏய் கிளி கொஞ்சிக்கிட்டு இருக்குடா. அங்க வர்றா.
ரெயின்போ லோரி
சேடா அங்க வர்ற அங்க வர்ற கிளி கொஞ்சிக்கிட்டு இருக்குடா. அங்க வர்ற அங்க வர்றா.
இன்னும் முப்பது வருஷம் இருப்பாங்களாம்.
வண்ண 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 கலரா? பஞ்ச வண்ண கிளியா? இந்தாண்ட ப்ளூவா?
அப்படி வந்து ரெட்டு.
ஆ இந்தாண்டா ரெட்டா? ஐய் ஆமாண்டா.
அது என்னென்ன வந்து ஃபுல் மஞ்சள் நிறைய கலர் இருக்கு. இது வந்து ரெட் அண்ட் கிரீன் மேக்கோ.
ஏய் ரெட் அண்ட் கிரீன் மேக்கோ.
ஆ
தலைவர் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு.
வாழை பத்து ஒன்று இது பூ மாதிரி வந்து.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்னு. ஏய் இங்க வரா, ரெண்டு ஒரே ஜோடியா உட்காந்துருக்கடா.
ஆ
அருமையா இருக்குடா பாக்க. ஆ என்ன சத்தம் திரும்பி வச்சிடாது என்ன கண்டதும். ஏய் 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 லவ் பேர்ட்ஸா கொஞ்சிக்குதோ. ஏய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கடாதோ. ஏய் ஓ வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவே. அணைச்சிக்கிச்சு வாடா. ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து சிறுத்தையை பார்க்க போறோங்க. ஆ சூப்பரா தூங்குதுப்பா அது. அங்க பாருப்பா திரும்புதுப்பா அது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான்லாம் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் சிறுத்தையை பார்க்குறேங்க. ஜோரா இருக்கு. வண்டலூர் ஜூருக்கு ஒரு டைம் போனா அப்போ கூட பார்க்க முடியல. ஆனா இப்ப அந்த குடுப்பினை கிடைச்சிருக்குங்க பாருங்க. இவ்வளோ கிட்டக்க அதை பார்க்கறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதுவும் உசுரோட இருக்கு. அது என்ன ஸ்டைலா தூங்கிட்டு இருக்குங்க அது. வா கையில மாட்டணும்னா ஆனா கொத்தி கடாசிரும் நம்மள. என்ன சொல்ற? ஃப்ரெண்ட்ஸ் இப்ப சிறுத்தையை பார்த்து முடிச்சாச்சு. ஆகா நெக்ஸ்ட் புலி இருக்காருங்க. புலியை பார்க்க போறோங்க. போயிடுச்சாட்டு இருக்குடா. ஏய் தே நிக்குதுடா. எப்படி பாக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ அட்டகாசமும் முறைக்குதுடா அது. புளிய பார்த்தாச்சுங்க. இவ்வளவு க்ளோஸ் அப்ல புளிய பார்த்தாச்சு.
பிஸ்கட் பாய்
என்னடா தாவுக போதா?
இதுதான் இதுதான் பிளான். வீடியோ போட்டு கிடையாது.
ஆ ஏய் ஏய் கை குடுறா கை குடுறா கை குடுறா கை குடுறா கை குடுறா தாங்க போல. ஏய் ஏய் எடுத்துட்டு தானே இருக்க.
ஓகே.
அவ்வளவுதான், போயிட்டான் தலைவன். போ, அவ்வளவுதான், போர் அடிச்சிச்சு தலைவருக்கு. ஏய் நடந்துட்டு இருக்கான்டா, செம்மையா இருக்குடா அது. முடி கிட்டிலாம்
வரமாட்டான்.
வரமாட்டான் தான் இங்க. ஏய் அவன் அங்க கறி திங்கிறதுக்கு இருக்கான் போலடா. அவன் கறி தின்ன பாத்துட்டு இருக்கான் அவன் அங்க போரு. அப்பா ஆ ஏய் அதான்டா தேவரா, அங்க பெண் சிங்கம் இருக்குடா. ஐய் இல்ல இல்ல, அங்க ஒரு ஆண் சிங்கம் இருக்கு. அவன் அட்டாக் பண்ண தவிச்சிட்டு இருக்கான் அவன். இவனும் ஆணு அவனும் ஆணு, தெரியுதா? அதான் ஒரு தலைவர் அட்டாக் பண்ண நிக்கிறாரு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ லயனை பார்த்துட்டோம், லயனுக்கு அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். மூணு முக்கியமான புள்ளிகளை பார்த்தாச்சுங்க. லயனு, நம்ம புலி, நம்ம சிறுத்தை, எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்க. வா என்னடா இவ்வளோ சவுண்டு விடுது சிங்கம். வா சிங்கம் கத்துதுங்க. அப்பா என்னடா இப்படி கத்துது?
சும்மா
சிங்கத்தோட சவுண்டு தாங்க பாத்துங்க. ஆ ஐயோ ஏய் அங்க போடுறா. அதான்டா அது டென்ஷன்ல தான்டா சுத்திட்டு இருக்குது. வா என்ன சவுண்டு விட்டுச்சு பாத்தியா? ஏய் சொல்லிட்டு காட்டுறான் பாலு. என்னடா இப்படி? ஏய் ஏண்டா
மாப்பிள்ள நம்மள்ட்ட தான் வரான்.
என்ன ஏன்பா என்ன செய்தி
அவ்வளோ அவ்வளோ என்ன கூட வீடு
என்ன செய்தி?
போயிட்டான் மாப்பிள்ள.
போயிட்டான்டா. உன்னை அவன் மதிக்கவே இல்லடா. இவனும் ஒரே ஆள் தான் இருக்கானாட்டு இருக்க. ரொம்ப ஒரு யோசிச்சுட்டு இருக்காரு இவரு. அது ரொம்ப யோசனை யோசிச்சுட்டு இருக்கு பாரு. அது அது என்னடா பட்டைக்கு மட்டும் இவ்வளவு சிகப்பா இருக்கு. ஐயோ ஆய் ஜோரா வந்து நிக்கிறான்டா. என்னடா திரும்பிட்டான்.
ஏய் போய்
ஏய் டென்ஷன் ஆகி போயிட்டு இருக்கான்டா அவன். நம்மள பார்க்க கூடாதுன்னு உட்காந்துருக்கான்டா அவன்.
மாடு மாதிரி தானே அதுவும்.
காண்டாமிருகம் மாடு மாதிரி அது.
அதே வந்துட்டேன்.
அதுக்கு ஒரு கொம்பை காணும்டா, பாவம்டா. அவரா ஃபுட்டு வச்சிட்டு இருக்காரா? ஆ, அது கொஞ்சம் கூட பசரமா இருக்குடா அது. தேவரா போயிட்டு இருக்கான். ஐ சீட்டடா. காண்டாமிருக தலைவரே சாப்பிட்டுட்டு இருக்காரு. வாடா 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 நீனு. ஏய் நீ வாடா, என் ஏரியா வாடா, ஏன் என் ஏரியா வாடா, வாடா நீனு, என் ஏரியா வாடா நீனு, வாடா நீனு, வாடா நீனு, என் ஏரியா வாடா நீனு, வாடா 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 வாடா.
அதான்டா அவன் தூக்கி போயிடறான்டா. அவன் வெளில வச்சிருக்கான். கென்யா, எத்தியோப்பியா, சோமாலியாவில் மட்டும் இங்கே இருக்காங்களாம்.
ஏன் இந்தியாவில் கிடையாதா வரி குதிரை? இந்தியாவில் இல்லாமல் அப்புறம் அப்புறம் அங்கே இருக்கு அது.
இருபது வச்சிருக்கான்.
ஆ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு குதிரை தான் இருக்குது. இதை வச்சு ஓட்டுறாங்களாட்டிருக்கு. சரி ஓகே, அடுத்தது.
வாங்கணும்.
ஆ ஏறிட்டு இருக்கான்டா தலைவன். பொறுமையா ஏறுதுடா அது. அவ்வளோதான். அடுத்தது மானுங்க, மான் கூட்டம் ஜோரா சுத்திட்டு தெரியுது.
இரு, ஒன் மோர் டைம் ட்ரை பண்ணுவோம். சுப்பிரமணி, ஐ திரும்ப திரும்ப மாட்டேங்குதுடா.
இதை போட்டு கடிச்சிட்டு இருக்குடா அது. ஓ இதை வராரு.
எலும்பா இருக்கும். சுப்பிரமணி.
ஆ, அது என்னடா அங்க சுத்திட்டு இருக்கு? ஏய் அங்க வேற ஒண்ணு இருக்குடா கூண்டு உள்ளார.
ஏய், இங்க செம கிளியரா தெரியுதுடா.
ஐனா சுப்பிரமணி, அதான் பசங்க எல்லாம் சுப்பிரமணின்னு கொண்டு.
சுப்பிரமணியம்.
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. ஏய் ஆ ஐநாங்க நம்ம சுப்பிரமணிய பார்த்தாச்சுங்க. இன்னும் அதிகமா இருக்குங்க விலங்குகள், போய் பார்க்கணுங்க. இதுக்கே ஏற்கனவே ரெண்டு கிலோமீட்டர் வந்தாச்சுங்க, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் வேற வரணும். அப்பா நக்கி கொடுக்குதுடா அடுத்த நைனாவுக்கு. வா அடுத்தது போய் பார்ப்போம். வாடா அது வேற. எருமை மாடு, காட்டு எருமைங்க, காட்டு எருமையும் இருக்குங்க. ஓ ஆசியன் ஆப்பிரிக்கனா?
ஆ,
இது என்ன மண்டைக்கு மேல அது என்ன மை தடவி இருக்காங்களா?
அது பேர் என்ன அதுக்கு? இது வேற ஏதோ தடவி இருக்காங்க. ஆனா
அதான் இது ஏதோ தடவி தானே இருக்காங்க.
குளிக்க வைக்கிறதுக்கு என்ன ஏதோ தடவி.
அதானே.
போடுங்கடா.
தாகம்.
குடிக்குது குடிக்குது தண்ணி குடிக்குது. அப்பா
பம்பு செட்டுடா. ஏ பம்பு செட்டு.
ஏய் ஏய்
என்ன கீழே விட்டான்?
டென்ஷன் ஆயிட்டு இருக்கான்.
பம்பு கிளியரா இருக்குண்ணே. ஐஃபோனாண்ணே?
ஆமாம்பா,
இருக்கு இது.
அங்க பாரு, அங்க அங்க
குட்டி ஓடிட்டு இருக்கு பாரு.
கீரி தானே?
இது கீரி புள்ள இல்லடா, இது கீரி தானே இது?
கீரி தானே? கீரி தான். நம்ம நம்ம சமைச்சு போடுறதான்.
சமைச்சு திங்கிறதா இது?
எத்தனை இருக்கு?
நம்ம வீட்டு கீரி.
லெக் பீஸை பத்தியா? ஆறு லெக் பீஸை போட்டு நாக் அவுட் பண்ணுங்கன்னா.
ஏய்
ஏய் எப்படி நிக்குது பத்தியா? என்ன வெறும் லெக் பீஸ்
ஏய் இது கீரி இல்லடா இது. ஏய் என்னடா சொல்றீங்க? ஆ இது கீரி கிடையாதுப்பா இது. இது இது கீரி புள்ள கிடையாது. ஏய் அந்த அந்த லைன் படத்துல ஒண்ணு ஓடிட்டு இருக்கும் பாருடா, அது நிக்கிற வாட்டத்தை பார்த்தா தெரியல ஆவறா. அது எப்படி நிக்குது அது? இதை போய் கீரி புள்ளன்றீங்க. சரியான கரடியா இருக்குடா இது. அங்க ஒண்ணு பாரு. வா முறையா இருக்காரு தலைவர். ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா கங்காருவும் இருக்குங்க, ஓடிட்டு இருக்கு பாரு. ஏய் ஜாலியா இருக்குடா. சரி வா அடுத்தது போய் பார்ப்போமா. நல்லா பாம்பு. ஏய் வாய பழக்குதுடா.
இங்க ஒரு பாம்பு, அங்க பாருங்க ஒரு எலி, அங்க பாருங்க ஒரு எலி,
எலி வந்து ஃபுட்டுக்கு.
மேல எலி, இங்க வந்து பாம்பு.
இவன் யாரு?
வெளியே சுத்தி சாப்பிட்டு
இதுக்குள்ளேயே ஒண்ணு வச்சிருக்காங்க.
என்னடா இப்படி படுத்து கிடக்குறான்?
மோமாட மாதிரி இருக்கு.
ஏய் நல்ல பாம்புப்பா கிடக்கா?
சாப்பிட்டு சாப்பிட்டு மூங்கி மூங்கி
இங்க ஒண்ணு, இங்க ரெண்டுல, அங்க உள்ள ஒண்ணு.
அங்க அங்க வேற ரெண்டு மூணு கிடக்கு. பரவாயில்ல.
போட்டோ சுத்தமா தெரியாது.
சாரை பாம்பு. வேற கண்ணாடி விரியன் அந்தானே? கண்ணாடி விரியன் ஜாலியா படுத்துருக்காருங்க.
அது சாவரடா, உசுரோட தானே இருக்கு.
எத்தனை இருக்கு பாரு? ரெண்டு இருக்கு. அணுகுண்டா
வாயில வாயில ஏதோ வச்சிருக்கடா.
அந்த கடன் சாப்பி இங்க வந்துச்சு.
வெளிச்சமே தெரியலடா. ஆ அப்பா அணு.
அவன் படுத்தா தண்ணில இருந்து எட்டி பார்க்கறான் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பாருங்க நீர் யானை.
தண்ணியில ஒன்று இருக்கிறான் பாரு.
நீர் யானை யானை ஜம்முன்னு கிடக்குறேங்க.
தண்ணியில தண்ணியில இருக்கிறான் பாரு.
ஆ சூப்பரா படுத்து கிடக்குறான்பா.
இங்க தண்ணியில ஒருத்தன் மூழ்கி
நின்றுட்டு இருக்கான் பாவான்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு ஏழு கிலோமீட்டர் சுற்றாலுவங்க. நிறையா சுற்றி பார்த்துட்டோம். இன்னும் ஏகப்பட்ட ஐட்டங்கள் நம்ம பார்க்கல. முதலை இருக்குது, இன்னும் ஜீப்ரா இருக்குது, சாரி ஒட்டகச்சிவிங்கி இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. ஆமை ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் விசிட் பண்ண முடியல, ஏன்னா பொழுதும் போயிடுச்சு, டைமும் ஓவர் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி Tourist வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சாய் விஜயா Tourism கான்டாக்ட் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அவங்கள டேரெக்டாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சுக்கிங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.